வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே வந்து செட்டிநாடு பியூர் காட்டன் சாரீ தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இதில் டபுள் சைடு பார்டர் வரும், கங்கா ஜமுனா பார்டர் இருக்குது, ஒரே கலர் உள்ள பார்டர் இருக்குது. இந்த சாரியை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் என்ன பார்டர் டிசைன் இருக்குது, புட்டாஸ் எந்த மாதிரி வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் பார்த்து முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, இல்லை புதுசாக இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோ இன்னும் ஒரு 10 பேருக்கு கொண்டு காட்டும். அது வந்து நம்ம சேனலில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். இந்த சாரீ வந்து புட்டா சாரீ, அதாவது பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடும். டபுள் சைடு பார்டர் உள்ள சாரீ தான் இது. ரெண்டு சைடுமே உங்களுக்கு சேம் கலர் பார்டரும் இருக்கும். கங்கா ஜமுனா பார்டர், அதாவது வேறு வேறு கலர் பார்டரும் இருக்கும். இந்த சாரீ ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த சாரீ வித் ப்ளவுஸோடு வருது. இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 930 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணி 1லேருந்து 2 ஒர்க்கிங் டேஸில் வரும். இப்போ பொங்கல் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஆர்டர் பண்ணோன்னா நாளைக்கு கண்டிப்பாக வராது. பொங்கல் முடிச்சு தான் உங்களுக்கு வந்து சேரும். சாரீ உங்கள் கைக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நாம் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். கலரை டோட்டலாக சேஞ்ச் பண்ணி நாம் அனுப்புனாலும் வீடியோ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். அதுக்காக தான் உங்களுக்கு வீடியோவை ரீப்ளே எடுக்க சொல்லுது. அப்படி இல்லை உங்களுக்கு வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதனால் தயவு செஞ்சு வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரீ வந்து ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் யூஸ் பண்ணலாம். ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் கூட நீங்கள் தாராளமாக கட்டிட்டு போகலாம். நம்ம வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த சாரீ கட்டி வாங்கி கொடுக்கலாம். அவங்க கட்டிக்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா பழைய ஆளுகளுக்கு எல்லாருக்குமே செட்டிநாடு காட்டன் சாரீ எப்படி இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இதில் கொடுத்துருக்க அந்த ஜரி பார்டர் வந்து ரொம்பவே சூப்பராக நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஒரு பட்டு சாரீ கட்டினா என்ன ஃபீல் இருக்குமோ அதே ஃபீல் தான் இருக்கும். பட்டு சாரியில் சைனிங் இருக்கும், இதில் அந்தளவுக்கு சைனிங் இருக்காது. அது மட்டும்தான் உங்களுக்கு மிஸ் ஆகும். மற்றபடி சாரீ கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால நீங்கள் 24 ஹவர்ஸும் கட்டிக்கலாம். இதில் எல்லா சாரியுமே வந்து டபுள் ஷேடில் வரும். அதாவது ரெண்டு கலர் நூலில் தான் வீவிங் பண்ணியிருப்பாங்க. அதனால் உங்களுக்கு டபுள் ஷேடு தெரியும். சாரீ ரொம்பவே அழகாக இருக்கும், நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். இப்போ நிறைய பேர் கல்யாண வீட்டுக்கு போகணுன்னா கூட இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் தான் அதிகமாக விரும்புகிறாங்க. ஏன்னா இது கம்ஃபர்டபுளாக இருக்கும். எவ்வளோ நேரம் நம்ம இந்த சாரியை கட்டியிருந்தாலும் நமக்கு கசகசனாகவோ எரிச்சல் வரவோ எதுவுமே ஆகாது. அதுமாதிரி வித்து ப்ளவுஸோடு வருதுங்கிறதுனால உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸை அதிலே கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை ப்ளவுஸை தைச்சி போடும்போது சாரியும் அந்த ப்ளவுஸும் சேர்ந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனாலேயே நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக இந்த சாரியை வாங்கி யூஸ் பண்ணலாம்.
இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக வீட்டில் ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். மிஷின் வாஷ் பண்ணலாம்னா பண்ணலாம். மிஷின் வாஷ் பண்ணுறதுனால இந்த சாரீ வந்து ஸ்ட்ரென்த்து இழந்துடும். இப்போ காட்டன் துணி எல்லாமே ரொம்ப நாள் நம்ம மிஷினில் போட்டு வாஷ் பண்ணும்போது அதோட ஸ்ட்ரென்த்து போயிடும். அதனால் நீங்கள் கையில் வாஷ் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். இதில் பார்டர் டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாற்றி மாற்றி வரும். 1-2 சாரியில் மட்டும் சேம் பார்டர் டிசைன் இருக்கும், ஆனால் கலர் வேறு வேறு வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட மற்ற சாரீஸை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.